மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அதான பார்த்து அசந்து போய் நின்னாரா, அதான பார்த்து அசந்து போய் நின்னாரா. சிங்கார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. லல்லா லல்லா.
டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை.
பூண்டு பூண்டு வெள்ளை பூண்டு மலை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை. டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை. டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு மலை பூண்டு ரச பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
கர்த்த கர்த்தமுண்டே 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 கர்த்தமுண்டே.
எப்படா நீ பார்த்தா முண்டை பலே.
டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை.
கர்த்தமுண்டே கர்த்தமுண்டே கர்த்தமுண்டே.
அண்ணே இதை கொஞ்சம் ஏத்துனேன். ஏய் கருத்த பூண்டு எப்படா பார்த்த?
டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை.
ஏய் வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு.
மா ஏ ஏ இருமா இஞ்சரு இஞ்சரு சும்மா அலமுண்டே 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 அலமுண்டே.
ஏய் நீ மொழி இருந்தோயா. வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை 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 பூண்டு. ஏய் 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 ஏய்
ஓ வியாபாரத்தை பார்த்துப்ப, நான் வியாபாரத்தை மாத்திட்டாடி லூசு திருச்சி.
ஏ ஏய் உன் நீ தான் லூசு பயலே. கொஞ்சம்
இஞ்சரு என் வியாபாரத்தை நீ பார்க்க விடு.
ஏன் யாவத்தை நீ பார்க்க அப்படி யார் யாமலனே?
நம்ம ஊர்ல நல்ல கூட்டம் இருக்கு, நம்ம பொழப்ப பார்ப்போம்னு வந்து ஏன் வியாபாரம் டீ வியாபாரம்
உண்மைதே. ஏன் பழப்பா பாப்பா நானும் இங்கதான் வந்தேன். ஏன் வியாபாரம் பூண்டு வியாபாரம்.
ஒண்ணு என்னைய பார்க்க விடு.
மோளை என்னைய பார்க்க விடு. நீ ஒண்ணு பார்த்து கிழிக்க வேணாம். போ மலக்கிட்டு. யார் ஏமா நீ? கொஞ்சம் அறிவு இருக்க உனக்கு? சூடு சொல்ல மானங்கிட்ட முட்டை பலே. சோத்துக்கு சோப்பில சுண்ணாம்பு திங்கிற மானங்கிட்ட முட்டா மூதி. ஆறா மோளனே.
என்ன டான்சார் எப்படி முடியாடாவ? பொம்பளைன்னா பொம்பளை மாதிரி பேசுமா?
ஏ ஆ அப்படித்தான் பேசுவேன்.
இந்த வியாபாரியை அனுசரிச்சுக்க.
யாரு மோளனே?
அப்படித்தான்
உனக்கு மரியாதை கொடுக்கணும் எந்த அவசியமும் எனக்கு இல்ல.
அப்படித்தான் பேசுவோம்னு எனக்கு நீ சட்டம் போடாத.
சட்டம் சவுடால எல்லாம் போடுவேன்.
டீ காபி வடை சம்சம்
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு பூண்டு பூண்டு.
நம்மளை பாராட்டி காசு கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டுல கறி குழம்பா வைக்க.
ஏ உங்க வீட்டுல ரசத்தை வைக்க இது என்னது இது?
ஆ ஏன்டா இன்னும் சின்ன புள்ள புத்தி போகலடா அவங்களுக்கு. இந்தாங்கடா ஆளுக்கு ஐம்பது ரூபா எடுத்துக்கிறீங்க. இது வந்து இசைக்குழுதான் வச்சுக்கிறேன்னு. அம்மா என் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க.
ஓ அன்பளிப்பு கொடுக்கறதெல்லாம் ஏன் பழப்ப நீ பார்க்க விடு.
எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத.
என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
சரி போனா போகுது.
சரி போனா போது நானும் ஆம்பளை பிள்ளையாச்சுன்னு பாக்குறேன்.
நம்ம வியாபாரி நம்ம என்ன சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன் சொல்.
யாரு முதல்ல நீ பேசு முதல்ல. அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சொர்ணம் இருக்கா? மேல இருக்கா?
சூடு இருக்கா மயில் இருக்கான்னு புழக்கா விழுதா தெரிஞ்ச சூடு இருக்கா மயில் இருக்கான்னு ஒண்ணு என்னைய பார்க்க விடு.
என்னைய முதல்ல நீ பார்க்க விடு. நீ ஒண்ணு பார்த்து அப்படியே பொழந்த பாமலைட்டு பேசு.
சும்மா உனக்கு உனக்கு தான் உனக்கு பால் சோமியா குடிக்கு சாண்டா சோமியா குடிக்கு சாண்டா குடிக்கு அவசாரி அப்படியே
ஆம்பளை தானே பேசுடா முட்டா பல. ஏய் என்ன பேசு பேசு பேசுடா.
அப்புறம் பேச வழி அப்புறம் வாய் வாயினா
ஏண்டா முட்டா பலே பேசுடா பேசு.
டீ காபி வடை சம்சம்
ஆம் வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு வெள்ளை பூண்டு
கர்த்தம் ஏய் எல்லாம் இங்கிட்டு வா. என்ன வியாபாரத்தை கெடுத்துக்கிட்டு இருக்க?
ஏன் யாவத்தை நீ தான் கெடுக்கிற?
சரிம்மா, நான் வியாபாரிக்குள்ள வியாபாரி அனுசரிச்சு போறாளு.
ஏன்? சரி,
சரி, நீங்களும் வியாபாரி ஆயிட்டீங்க, நானும் வியாபாரி ஆயிட்டேன்.
ஆமாங்க, சரி.
நான் பல தொழில் பார்க்குற ஆளு.
என்ன தொழில்?
ஆமாட்ட டீ காபி வடை சம்சே.
முட்டை போண்டா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா அம்மா, கடையில் பாருங்க, இப்போ பஸ் ஸ்டாண்டில் விற்கிறாங்க டீ காபி வடை சம்சா அப்படின்னு சொல்லுவாங்க.
அது என்ன முட்டை போண்டா? ஆ
டீ
கேரு, அதெல்லாம் சரி. முட்டை போண்டா சொல்லு பாப்போம்.
அம்மா அவசரத்தில், அம்மா அவசரத்தில் பஸ் எடுக்க போயில இப்படியா சொல்லுவாங்க, டீ காபி வடை அப்படின்னா அவங்க வண்டி எடுத்து ஊருக்கு போயிடுவாங்க.
சரி, எப்படி சொல்லுவாங்க?
டீ காபி வடை சம்சம்
ஏய் முட்டை போண்டாயா?
நீ சொல்ல பூண்டு விட்டு கட்டப்பட்டே.
வெள்ளை பூண்டை. ஏய் வெள்ளை பூண்டு,
சரி, என்னதான் இருந்தாலும் டீ சாப்பிட்டாத்தே உங்களுக்கு தூக்கம் போகும்.
பூண்டு வச்சாதான் ரசம் மணக்கும்.
யாரு சொன்னது?
இல்லைன்னா வெறும் ரசத்தை வச்சு மொண்டு குடிப்பியா?
ஓம்ட்டு பூண்டை தின்னு விட்டு குசை போட்டு நாடகத்தை கெடுத்து போடுவாங்க.
பூண்டு இல்லாத ஏதாவது குழம்பு இருக்கா?
அம்மா என்ன அப்படி நீங்க குழம்பு வைப்பீங்க?
எல்லா குழம்புலையும் பூண்டு போடுவாங்க.
நான் கேட்கிறேன்.
எல்லா குழம்பும் வைப்போம்.
ஆ ஆ நீங்க சமைச்சாலும் அப்படித்தான் இருக்கும்.
நாங்க சமைப்போம். நீங்க சமைப்பியலா?
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க குழம்பு வச்சாங்கன்னா ஊரே மணக்கும்.
ஆ எப்படி?
பக்கத்து வீட்டில் கேட்பாங்க, அடியே காளியம்மா கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு. அது சொல்லும், இஞ்சி அதை போட்டு இஞ்சி அரைச்சி மிளகா அரைச்சி மொத்தமாக அரைச்சி ஊற்றி தலையில் ஊத்துறி, குழம்பு தலையில் ஊத்துறி, ஊரு குழம்பே மணக்கும்.
யார் தலையில?
அப்போ வச்சா.
ஆ
இப்போ பொண்டாட்டி குழம்பு வச்சா புருஷன் திருப்பூர் கிளம்பிடுறேன்.
ஏய் ஏய்
டீ காப்பி வடை சம்சம்.
ஏய் என்னது?
அவன் வியாபாரி தான், நம்ம வியாபாரி தான்.
ஓ, உங்க கூட சேர்ந்தவரா?
நம்ம கம்பெனியில் சேர்ந்துருக்கேன்.
சரி சரி.
அம்மா என்னட்ட நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
என்ன என்கிட்ட நீ மூளை பிரச்சனை பண்ணாத. யார் முதல்ல ஓம்பிட்டு முன்னையும் தெரியாத, ஓம்பிட்டு பின்னையும் தெரியல.
நான் பொம்பளை.
நீ வாட்டு உன் இஷ்டத்துக்கு வர.
அம்மா நீங்க இருங்க, பின்னால தெரியலன்னு கூட சொல்லுங்க, முன்னால நல்லா தெரியும்.
ஆ ஆ உனக்கு பின்னாடியும் நல்லா தெரியுது. எனக்கு விட உனக்கு பெருசாலடா இருக்கு.
ஆனா அத உனக்குலாம் என்னத்த சொல்ற?
என்னத்த சொல்ல, நான்லாம் இருக்கிறத வச்சு பொழைக்கிறேன்.
யாரு உனக்குலாம் குண்டி பெருசாச்சுன்னா உலகத்தை வித்து போடுவேன்.
உனக்கு பொழக்க தெரியலையே. ஏய் குடி குண்டி பெருசா இருந்தா குடும்பத்துக்கு ஆகாது மூதேவியே.
இந்த யார் யார் சொன்னா அது ஆம்பளைக்கு இருந்தா அது ஆகாது, இல்ல பொம்பளைக்கு இருந்தா ஆகாது.
பொம்பளைக்கு தான் சொல்றேன். பொம்பளைக்கு குண்டி பெருசா இருந்துச்சுன்னு வச்சுக்கவேன் குடும்பத்துக்கு ஆகாதும்பாங்க.
இங்க வாங்க, நீங்க உங்க பொழப்ப நீங்க பாருங்க.
சரி, அப்ப நீ கிளம்பு.
எனக்கிட்ட நீங்க பிரச்சனை கிளம்பு.
அப்ப நீ கிளம்புடா முண்டை, கிளம்புடா மூதேவி, போடா. டா முட்டை பல மாலை போட்டுக்க, ஐயப்பன் உங்களுக்கு மாலை போட்டுக்க, பேசக்கூடாது பார்த்துட்டு இருக்கேன். போ, சாமிக்கு சாமி பேசிக்கலாம், போ போடா.
சரி நீ கேளு கேளு கேளு. நீ போடான்னு சொல்லு, கேள போய முட்டா போய என்ன வேணாலும் கேளு.
ஏங்க ஆம்பளை வெக்கமான சூடு சொரண அச்சம் மனம் ஞானம் பயிர்ப்பு.
நீ அதில் அதெல்லாம் பைப்புலாம் உள்வாங்கிருச்சு.
ஏ பயிர்ப்பு கேட்கல மூதேவியே.
சரி, நீ என்ன வேணாலும் என்னை திட்டு, நான் திருப்பியே பேச மாட்டேன்.
ஏங்க ஏன்?
பேசாம இருக்கேன்னா ஏன்? எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு தான்.
ஏ ஏய் எந்த ஏடிஎம்ஸுக்கு?
மனுஷன் சம்பாரிச்சு என்ன இருக்கு, ஒரு மசுரும் இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு சேசிபி வாங்கினேன்.
சரி,
சரி, ஜேசிபி வாங்கி மண்ணு தோண்டியா பொழைச்சுக்கிறோம்.
ஆமா, சரி.
இப்படி தூக்குனது இதே ரூட்ல தான் போயிடுச்சு.
ஏய் எந்த ரூட்லயா?
ஏமா ஒன்னா அப்ப இங்கிட்டு போ.
சரி, அதுதான் போனா போன்னு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சீட்டாடு வேணும் வாங்கினேன்.
சரி. ஆ
நாடகத்தில் சம்பாரிச்சு பெரிய லெவலுக்கு ஆளாயிரும்.
சரி.
வண்டி கியர் போட்டு டிரைவர் போட்டது இதே ரூட்ல தான் போய்.
ஆ இந்த ரோட்ல போனா எத்தனை அந்த ரூட்ல போகும்?
ஆமா, நீ ஏமா கோபப்படுற? சரி, அதுதான் போனா போன. இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னால எருதுகட்டு மாடு வாங்கணும். ஒரு ஒரு கொம்பு தண்டி அவுத்து விட்டது இதே.
எந்த எந்த ரூட்லடா போனுச்சு? ஏய் எந்த ரூட்ல?
அடுத்த மாசம் தாண்டி கார்த்தி எப்பவே இருக்கிற
ஏ கார்த்திகை நாய்க்கு உந்த நாள்.
இன்னும் ஒரு மாசம் சுத்தமா இருக்கு.
நம்ம ரெண்டு பேரும் என்ன நாயா?
அப்ப நான் நம்ம நாய்மா நீ இழுக்கிற பார்த்தா நாய் வந்திருக்குன்னு நினைக்க போறாங்க.
என்ன நீங்க வாட்டுக்கு உங்க என்னது?
நீ இந்த பிள்ளைக்கு என்ன வேணும்?
அப்பா
என் மக.
அப்பா முகரே பாரு.
டேய் உக்கால ஓலி.
மக
என்ன தொண்டது?
மக
ஏ
மாமா உட்காருங்க மாமா.
கேரு கேரு. எனக்கு அப்பா, உனக்கு எப்படி மாமா?
அம்மா ஏமா நீ வந்து அவர் வந்து உங்க அப்பா, நீங்க வந்து என் லவ்வர் இல்லையா?
ஆமா. ஏய் உன் லவ்வர்னு யாரு சொன்னது?
நான் தான். ஏமா மாமா இங்க இருங்க.
ஊர் ஊருக்கு இதை ஒண்ணு சொல்லி விட்டார.
இவரு இது உங்க அப்பா, என் மாமா.
ஆமா.
மாமா மகன் என்ன குழந்தையா இல்லையா?
மாமா மக
குழந்தையா இல்லையா?
ஏய் மூணு மணி எழுதியாண்டா.
உன் முகரையில பாரு, முகரையில. கதையின் முறைப்படி உனக்கு ஆடவும் பாஸ் பேசவும் மட்டும்தான் என்னை போட்டது.
ஆ
உனக்கு பொண்டாட்டியாகவும் வப்பாட்டியாகவும் உன் லவ்வராகவும் என்னை போடல.
ஆ ஏமா அப்புறம் கதையின் முறை பண்ணா அப்புறம் மூணு மணி வர என்ன பொண்டாட்டி தானையா?
ஆ ஏய் பொண்டாட்டி பொண்டாட்டிங்க, அது எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை அந்த பொண்டாட்டி.
சரி, ஐ ஆம் செட்டப்.
ஏ செட்டப்பா? ஏய் எருமாமா.
இப்பதான் சத்தம் ஓ ஓன்னு வருது.
ஏய் யார் யாருக்கு?
டேய் டேய் அப்பா என்னடா?
அட இருந்து இருங்கப்பா. யார் யாருக்கு செட்டப்பு?
ஏமா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
உனக்கு நான் செட்டப்னா இவங்க ஏன் துள்ளுறாங்க?
யார் அது ஆறுமா மணி இந்த நேரம் ஒரு மணிக்கு செட்டப்பு கிளம்புன நேரம்.
என்ன ஆர்வம்? என்ன கிளப்பணும்?
அம்மா ஆம்பளை எல்லாம் அந்த ஒரு மணிக்கு தான் ஆள் தெம்பா இருப்பேன்.
என்ன தெம்பா இருப்பேன்?
இந்த இந்த இப்பதான் இது காங்கிரீட் போட தயாராகிறது.
என்ன காங்கிரீட்டு?
என்ன காங்கிரீட்டு?
எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
அம்மா கல்யாணம் ஆகலை என்ன அண்ணா?
ஆ
எனக்கு தான் கல்யாணம் ஆகலை. ஆனா சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை இருக்கா?
ஏய் ஆமாங்க. ஏய் கல்யாணமே ஆகல, எப்படி பிள்ளை இருக்கா?
இப்ப மாத்திட்டாங்க.
என்னது?
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால குழந்தை இருந்தா தான் கல்யாணம்.
சரி நீங்க என்ன முடிவுல இருக்கீங்க?
நான் ஒரு யோசனை பண்ணிட்டேன். இப்பெல்லாம் நான் பொண்ணு வாத்தலாம் நம்ம போயெல்லாம் அதான் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
வாய்ப்பு இல்லை.
கண்டுக்குட்டி மாடுமா வாங்கலாம் பிளான் பண்ணிட்டேன். அது எந்த செலவும் இல்லை.
ஏய் ஆக மொத்தம் இப்ப என்ன நீ சொல்ல வர?
ஆ அம்மா கண்ணுக்குட்டி மாடு வாங்கினோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னது?
உங்களை நாங்கள் கல்யாணம் பண்ணி, ஆமா நீங்களா நம்ம குரூப்பு தாண்டா உங்களோட
நீங்க தானே நம்ம கம்பெனி.
நாம நாசமாத்த போறேன் காலண்டர்.
சேர்ந்துருக்க என்ன என்ன கதியாக போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே போயிருச்சு. நீங்க நம்ம குரூப்பு தான். ஏன் நான் கண்ணுக்குட்டி மாடை பிடிக்கணும்னு சொல்ல தெரியுமா?
ஏன்
பேரை மாற்றி சொல்லுவானுங்க, கேட்கிறேன் தினேஷ்ன்னு சொல்லலாம். நான் ஏன் கண்ணுக்குட்டி மாடா பிடிக்கணும்னு சொல்றேன் தெரியுமா?
ஏன்?
நம்ம கல்யாணம் பண்ணி அதை மாசமாக்கி அப்புறம் மூணாவது மாதம் செக்கப்பு, அஞ்சாம் மாதம் செக்கப்பு, ஏழாம் மாதம் செக்கப்பு, அப்புறம் மாதம் ஆகலைன்னா நம்மளை திட்டுவாங்க, பொலியோது மாடு மாதிரி இருக்கேன், ஒரு மயிருக்கும் இல்லை அப்படின்னு, ஒரு உழவு கூட ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, நாலாம் மாசம் செக்கப், ஏழாம் மாசம் செக்கப்,
நம்ம கண்ணுக்குட்டி மாடு மாடு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் நான் பிளான் பண்ணிட்டேன்.
என்னன்னு?
அப்புறம் ஸ்கேன் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்லுவேன்.
சரி, ஆ
நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில் கேனை தூக்கிட்டே தெரிய வேண்டியது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏய் என்ன பிரச்சனை இல்லைங்கிற? உங்களை கல்யாணம் பண்ணதே ஒரு பிரச்சனை.
யாரு எங்களை?
பெண்கள்.
ஐயோ
ஏ ஓ வாயை மட்டும் தயவு செய்து அப்படி வைக்காத.
எங்களை நாங்க நாங்க வந்து உங்களை கல்யாணம் பண்ணா உங்களுக்கு பிரச்சனையாக்கு.
எங்களுக்கு பிரச்சனையே நீங்க தான்.
யாரு நீ நீ பிரச்சனை மைக்கே
ஏ என்ன தொங்குது உனக்கு இப்படித்தானே?
பாரு இந்த அப்புறம் மைக்குன்னா தொங்கத்தான் செய்யும், தொங்குறதுக்கு தான் மைக்கு.
ஏ மூதேவி, இது எப்படி நிக்குது பாத்தியா?
ஏய் இந்த நேரம் டைட்டில் வைக்காம இருக்கு, ஏன்டா அசிங்கப்படுத்துற? ஆண்டவர் மைக் சட்டை இது, ஆண்டவர்னா நோண்டவர் போகுது.
ஏ இது எப்படி நிக்குது பாத்தியா?
உனக்கு நிக்க ஏன் மட்டும் எப்ப பார்த்தாலும் என்னை அசிங்கப்படுத்துது.
வாம்ட்டு தான் தொங்குது.
பொம்பளை லேடிஸ் டைட்டு வச்சு தாண்டா அந்த கெதியா இருக்கு. வேணா நான் மொத்தமா அவிஞ்சு சாக நீ கரெக்ட் பண்ணலாம்னு. ஏண்டா எதுக்கு எதுக்கு கோடாரி தைலம் தேய்க்கணும் கணக்குல? ஏதாச்சும் கை வலிக்கு தாண்டா தேய்ப்பாங்க, குஞ்சு வலிக்கு தேய்க்க.
எதுல கொண்ட கோடாரி தெரியும்? ஏய் எரும மாடு அதுல தேய்ச்சனா வெந்து போயிரும்.
ஏ எப்படியா கொண்ட விஷயம் கை தட்டுங்கடா.
நான்
உங்களை நீங்க வந்து எங்களை தாலி கட்டினா உங்களுக்கு பிரச்சனை ஆகும்.
பிரச்சனை தான்.
என்ன அப்படி பிரச்சனை நான் கேட்கிறேன். உங்களை நாங்க
ஏங்க நாங்க செய்ய வேண்டிய வேலை எல்லாம் நீங்க செய்வீங்களா?
என்ன நாங்க செய்யணும்?
நாங்க வீட்டுல வீடு கூட்டுவோம், வாச கூட்டுவோம், வீடு தொடப்போம், பாத்திரம் விளக்குவோம், துணி துவைப்போம், சமைப்போம், புள்ளைய பாத்துக்குவோம்.
ஆ சரி பெரிய ஆ அடியே அடியே ஆட்டி. ஆ
பத்து மாசம் சுமந்து புள்ள பெப்போம்.
ஆமா பொம்பளை பெரிய உலக அதிசயம்.
உன்னால முடியுமா?
பாத்திரம் கழுவுவான், தண்ணி ஊற்றுவான், துணி துவைச்சாலும் அப்படித்தான் இருக்கும்.
துணி துவைப்போம்,
நீங்க விளக்குமாறு வச்சு கூட்டுவீங்க.
ஆமா வீடு தொடப்போம்.
அப்புறம் என்ன எனக்கு நீங்க தூடு தடப்பிய
ம் காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாச தெளிப்போம், கோலம் போடுவோம்.
வாசல் தெளிக்க மாட்டேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாசல்ல தெளிச்சு விட்டுனா மூத்திரம் பெஞ்சிட்டு வருவேன். அது அப்ப எந்திரிச்சா நான் வளர்த்த ஆத்தேன்.
பெண்கள் பத்து மாசம் வந்து புள்ள பெப்போம்.
ஏ என்னம்மா எதுக்கத்தாலும் பத்து மாசம் வந்து புள்ள வத்தேன் மயிரை புடுங்கணும்னு.
உன்னால முடியுமா?
நாங்க பத்து மாசம் எவ்வளவு சிரமப்பட்டோம் எங்களுக்கு.
என்ன சிரமப்படுறிய?
சனி ஞாயிறு லீவ் விட்டுறாங்க, நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
என்ன பாடு?
என் மயன்ட்ட போய் அந்த கடையில போய் சர்ப்பு வாங்கிட்டு.